ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தொகாநிலை தொடர்களை வந்து பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே இதுக்கு முன்னாடியே ரெண்டு பார்ட்டு கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. தொகாநிலை தொடர் அப்படின்னா சொல்லோ உருவோ மறைந்து வராமல் வெளிப்படையாக வர்றது தான் தொகாநிலை தொடர் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தொகாநிலை தொடர் வந்து ஒன்பது வகைப்படுது. இப்போ வந்து எழுவாய் தொடர் முதல்ல பார்த்தோம்னா எழுவாயோட பெயர், வினை, வினா இந்த இதெல்லாம் பயனிலையாக வந்துச்சுன்னா அது எழுவாய் தொடர் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது எழுவாய்னாலும் ஒரு பெயர் தான். இனியன், காவிரி, பேருந்து, ஸோ இதெல்லாம் வந்து எழுவாய். இதில் பின்னாடி பார்த்தீங்கன்னா கவிஞர் பெயர், பாய்ந்தது இது வினா, வினை, சாரி வினை. அதுக்கப்புறம் வருமா அப்படிங்கிறது வினா. அந்த மாதிரி பெயர், வினை, வினா இந்த மூன்றுமே வந்து எழுவாயோட தொடர்ந்து பயனிலையாக வந்துச்சுன்னா அது எழுவாய் தொடர் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் விழித்தொடர். விழித்தொடர் எல்லாத்துக்குமே தெரியும். நண்பா வா அப்படின்னு. இல்லை நண்பா அப்படிங்கிறது விழிப்பெயர், எழுது அப்படிங்கிறது பயனிலையாக வந்து முடிஞ்சிருக்கு. இப்படி வந்துச்சுன்னா அது வந்து விழித்தொடர் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கடுத்து வினைமுற்று தொடர். வினைமுற்று அப்படிங்கிற தொடரோட இறுதியில் இடம்பெற வேண்டிய வினைமுற்று தொடரோட முதலிலேயே அமைந்த அறுவகை பெயரையும் கொண்டு முடிகிறது தான் இந்த வினைமுற்று தொடர் அப்படின்னு. பாடினால் கண்ணகி அந்த மாதிரி அறுவகை பெயர்கள்லையும் வரும். ஃபஸ்ட்டே வந்து வினைமுற்று கொடுத்துட்டாங்கன்னா அது வந்து வினைமுற்று தொடர் அப்படின்னு ஈஸியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பெயரச்ச தொடர். முற்று பெறாத வினை பெயர் சொல்லை கொண்டு முடிவது வந்து பெயரச்ச தொடர் அப்படின்னு சொல்லப்படுது. முற்று பெறாத வினைனா இந்த கேட்ட பாதியிலே இடையிலே நிற்கும். அப்படின்னா கேட்ட அப்படிங்கிற எச்சவினை பாடல் அப்படிங்கிற பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கிறதுனால பெயரெச்ச தொடர். அதுக்கப்புறம் வினையெச்ச தொடர் பார்த்தீங்கன்னா இதே போல முற்று பெறாத வினை இந்த இடத்துல கேட்ட வந்துருந்துச்சா இந்த இடத்துல வந்து வினை, அதாவது பாடி ஃபர்ஸ்டே வந்து ஒரு வினை எச்சமா வந்து நின்று அதுக்கப்புறமேட்டு ஒரு வினை முற்று தொடரை வந்து கொண்டு முடிஞ்சிருக்கும். பாடி அப்படிங்கிறது எச்சவினை, மகிழ்ந்தனர் அப்படிங்கிற வினையை கொண்டு முடிஞ்சனால இது வினையெச்ச தொடர். பெயரை கொண்டு முடிஞ்சா பெயரெச்ச தொடர், வினையை கொண்டு முடிஞ்சா வினையெச்ச தொடர், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வேற்றுமை தொடர். வேற்றுமை உருபல்கள்லாம் வந்து வெளிப்படையாக வந்து இருந்துச்சுன்னா அது வேற்றுமை தொகாநிலை தொடர் அப்படின்னு படுவது. அதாவது வேற்றுமை வந்து மொத்தம் எட்டு வகைப்படும். ஸோ இதில் ஐயாளுக்கும் இன்னது கண் ரெண்டாவது வேற்றுமையிலேருந்து ஏழாவது வேற்றுமை வரைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து வெளிப்படையாக வந்துச்சுன்னா அது வேற்றுமை தொடர் அப்படின்னு சொல்லப்படுது. இடைச்சொல் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் பாருங்கள். மற்றொன்று, மற்று கூட்டல் ஒன்று, இல்லை மற்று அப்படிங்கிற இடைச்சொல் அதுக்கு அடுத்து ஒன்று அப்படிங்கிற சொல்லை நின்று பொருள் தருகிறது. அதாவது இடைச்சொல்லோட பெயரோ வினையோ தொடர்ந்து வந்துச்சுன்னா அது வந்து இடைச்சொல் அப்படின்னு சொல்லப்படும். இடைச்சொல்னா ஒரு சொல்லையும் இன்னொரு சொல்லை இணைக்கிறதுக்கு பேர் தான் இடைச்சொல். அந்த இடைச்சொல் வந்து வெளிப்படையாக வந்திருக்கு. அண்ணனும் தம்பியும் உம் அதெல்லாம் வந்து இடைச்சொல் தான். இடையில வந்து உம் அப்படிங்கிறது சேர்ந்து வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இடைச்சொல் வந்து வெளிப்படையாக வந்துச்சுன்னா அது வந்து இடைச்சொல் அப்படிங்கிற இடைச்சொல் தொடர் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் உரிச்சொல் தொடர். உரிச்சொல் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். சால, தவ, நனி இந்த இந்த மாதிரிலாம் வந்துருந்துச்சுன்னா அது வந்து உரிச்சொல். ஸோ உரிச்சொல்லோட பெயர் வினை தொடர்ந்து வருவது உரிச்சொல் தொடர். இங்கே பாருங்க, சால சிறந்தது, சாலை அப்படிங்கிறது உரிச்சொல் தொடர். ஸோ அதோட சிறந்தது அப்படிங்கிறது வந்து சொல் வந்து பொருளை வந்து தருகிறதுனால இது உரிச்சொல் தொடர். அடுக்கு தொடர் ரெண்டு மூன்று முறை அடுக்கி வருவது தான் அடுக்கு தொடர். இது பிரிச்சா வந்து பொருள் தர்றது தான் அடுக்கு தொடர். வருக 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 அப்படின்னு ஒரே வார்த்தையை மூணு தடவை வந்திருந்தா அது வந்து அடுக்கு தொடர். மொத்தம் தொகாநிலை தொடங்கிறது ஒன்பது வகைப்படும். எழுவாய், விழித்தொடர், பெயரெச்ச தொடர், வினைமுற்று தொடர், வினையெச்ச தொடர், வேற்றுமை தொடர், இடைச்சொல், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர். ஸோ இந்த மாதிரி ஒன்பது வகைப்படும். இது தொகா நிலை தொடர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டு நிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கூற்று நிலை பெயரெச்சம்னா ஒன்றுக்கு மேற்பட்ட எச்சங்கள்லாம் சேர்ந்து ஒரு பெயரை கொண்டு முடிஞ்சுச்சுன்னா அது கூட்டு நிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல வேண்டிய கூடிய தக்க வல்ல, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வேண்டிய கூடிய தக்க வல்ல இந்த மாதிரியான பெயரெச்சங்கள் இதெல்லாம் பெயரெச்சமா வந்து செய்ய அப்படி அப்படிங்கிற வாய்ப்பாட்டு வினையெச்சத்தோட சேர்ப்பதன் மூலம் இந்த கூட்டு நிலை பெயரெச்சங்கள் வந்து உருவாகின்றன. இல்லை பாட்டி, அதாவது என்னன்னா ரெண்டு பெயரெச்ச எச்ச வினை வந்து லாஸ்டா வந்து ஒரு பெயரை வந்து கொண்டு முடிஞ்சிருக்கும், அதான் கூட்டு நிலை பெயரெச்சங்கள். கேட்ட கேட்க வேண்டிய பாடல், சொல்லத்தக்க செய்தி, அதான் வேண்டிய கூடிய தக்க வல்ல இந்த பெயரெச்சமும் அதில் வந்து சேர்ந்து வந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா ஸோ இந்த ஆன்சர் புக் பேக் ஆன்சர்லாம் அது தனியாக இன்னொரு வீடியோவில் மொத்தமாக சேர்த்து தந்துடுறேன். ஸோ பாருங்கள், சுழன்று மேற்கொண்டது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. இது வந்து திருக்குறள். இந்த பாருங்கள், ஒவ்வொரு லைனையும் படித்து படித்து உங்களுக்கு முக்கியமான பாயிண்ட்டை மட்டும்தான் எடுத்து தரேன். ஸோ இதை மட்டும் படித்தாலே போதும். பாருங்கள், மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல்முத்து அப்படின்னு முக்கூடற் பல்லுல சொல்கிறாங்க. என்னது? மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல்முத்து முக்கூடற் பள்ளு. ஓமை கடலே முத்துக்கு முக்குறான். ஓ மை கடலே, ஓ மைனா ஓன்கிறது சும்மா வச்சுக்கோங்க. ஓமை கடலேனா மைக்கடலே அப்படிங்கிறது தான் மைக்கடல். அப்போ மைக்கடலேனா மைக்கடல், முத்துக்கு அப்படின்னா மைக்கடல் முத்துக்கு, ஓமை கடலே முத்துக்கு, மைக்கடலே முத்துக்கு, முக்குறானா முக்கூடற் பள்ளு. ஸோ இது வந்து ஹிண்ட்டுக்காக ஓமை கடலே முத்துக்கு முக்குறான். அதுக்கப்புறம் காளமேகர் புலவர் எழுதிய பாடல், கத்துக்கடல் சூழ்நாகை காத்தான் தன் சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வெறும் குத்தி உலையிலிட ஊரடங்கும் ஓர் அகப்பை அன்னம் இலையிலிட வெள்ளி வேலும் அப்படின்னு காளமேக புலவர் சொல்றாரு. காலத்துக்கும் கத்துறான் பாரேன், காலத்துக்கும்னா காளமேக புலவர், கத்துறான் பாரேன்னா கத்துக்கடல் சூழ்நாகை காத்தான் தன் சத்திரத்தில், காலத்துக்கும் கத்துறான் பாரேன், காலத்துக்கும் கத்துறான் பாரேன்.
ஸோ கண்டிப்பாக அந்த கலைச்சொற்கள்லாம் வந்து படிச்சுக்கோங்க எல்லாத்தையுமே. இது பார்த்துக்கோங்க. திருக்குறள் தெளிவுரை வ உ சிதம்பரனார். திருக்குறள் தெளிவுரை எழுதுனது வ உ சிதம்பரனார். குறள் தெரியுது சி, குறள் தெரியுது சி அப்படின்னா திருக்குறள் தெளிவுரை எழுதுனது வந்து வ உ சிதம்பரனார். சிறுவர் நாடோடி கதைகள் கி ராஜநாராயணன். சிறுவனா ராஜானி, சிறுவனா ராஜானி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ சிறுவர் நாடோடி கதைகள்லாம் ராஜநாராயணன். ஆறாம் திணை மருத்துவர் கு சிவராமன். ஆறாவது சிவா ஆறாது, ஆறாவது சிவா ஆறாது. இப்போ ஆறாம் திணைனா மருத்துவர் கு சிவராமன். திருக்குறள் இப்போ ஒழுக்கம் உடைமை, இது வந்து பதினாலாவது அதிகாரம். அதிகாரத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒழுக்கம் உடைமை பதினாலாவது அதிகாரம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் எல்லாருக்கும் வந்து சிறப்பை தர்றதுனால அந்த ஒழுக்கத்தை உயிரின் மேலாக வந்து நம்ம போற்றி பேணி பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பதி. அதாவது ஒழுக்கமாக வாழும் எல்லோரும் தான் மேன்மை அடைவர். ஒழுக்கம் தவறுனா வந்து அவங்க அடையக்கூடியாத பழியை வந்து அடைவாங்க. உலகத்தோடு ஒட்ட ஒழுக்கல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோடு ஒத்து வாழ்கிற வாழ்க்கையை வந்து கற்றுக்கிறாதவங்க இப்போ எவ்வளோ நூலை தான் கற்றுக்கிட்டு கல்வி அறிவுடையாராக இருந்தாலும் அவங்க அறிவில்லாதவங்களாக தான் கருதப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதரிது. அதாவது மெய் உணர்தல் அப்படிங்கிற அதிகாரம் ஏதாவது முப்பத்தி ஆறாவது அதிகாரம். இதுக்கு முன்னாடி ஒழுக்கமுடைமை பதினாலு, மெய் உணர்தல் முப்பத்தி ஆறு. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எந்த பொருள் எந்த இயல்பதாக தோன்றினாலும் அந்த பொருளோட உண்மையான பொருளை காண்பதே அறிவு. அந்த பொருள் என்னதான் என்ன தன்மை இருந்தாலும் அதோட உண்மையான பொருள் என்ன, அது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறத காண்பது தான் உண்மையான அறிவு அப்படின்னு சொல்லுறாங்க. அப்புறம் காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றும் நாமம் கெட கெடும் நோய் அப்படின்னு சொல்கிறாங்க. காமம்னா ஆசை, வெகுளினா சினம், மயக்கம்னா அறியாமை அப்படிங்கிற மூன்று அழிந்தால்தான் அதனால் வரும் துன்பமும் அழியும். இந்த மூணையும் வந்து மனிதர்கள் தங்களுக்குள்ள வச்சுக்கவே கூடாது. அப்படி அதை எல்லாத்தையும் அழிச்சாதான் அதனால் வரும் துன்பமும் அழியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரியாரை துணை கூடல் நாற்பது அஞ்சு. பெரியார் பெரியவங்களுக்கெல்லாம் நாற்பத்தஞ்சு வயசு, பெரியவங்களாலே நாற்பத்தஞ்சு வயசு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரியாரை துணை கூடல் நாற்பத்தி அஞ்சு. அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். அதாவது கிடைத்தற்கரிய பேர்களுக்கெல்லாம் பெரிய பேரு பெரியவங்களை பற்றி துணையாக வைத்துக்கொள்தான். எல்லாத்தையும் விட நம்மளுக்கு கிடைச்சதுலேயே பெரிய கிஃப்ட் எதுனா பெரியவங்களை வந்து நம்ம துணையாக வச்சுக்கிறது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். அதாவது ஒரு மன்னன் இருக்கிறான், அவன் ஆட்சி செய்யும்போது நீ இந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்கப்பா அப்படின்னு அவனுக்கு அறிவுரை சொல்லி திருத்தக்கூடிய பெரியவங்க இல்லாத மன்னன் பகைவர் யாருமே அவனுக்கு இல்லைனாலும் அவன் தானே கெட்டு போயிடுவான். அதான் இந்த குறளோட பொருள். பல்லார் பகை கொள்ளினி பத்தெடுத்த தீமைத்தே நல்லார் தொடங்கிய விட. அதாவது தானாக தான் தான் ஒருவனாக நின்று பல பலரோடு பகைமை மேற்கொள்வதை காட்டிலும் பல மடங்கு தீயவற்றை தருவது வந்து நட்பண்புடைய பெரியோரின் நட்பை வந்து கைவிடுதல். எவ்வளோ பேர்கிட்ட நீ பகைமையை சம்பாதிச்சாலும் ஒரு பெரியவங்களோட நட்பை வந்து நம்ம கைவிட்டுட்டோம்னா, அவங்களோட கைட்லைன்ஸ் இல்லைன்னா நீ எல்லா பல மடங்கு தீமையை வந்து உனக்கு அது வந்து தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் கொடுங்கோன்மை ஐம்பத்தி ஆறு. வேலோடு நின்றான் இடுவென்றதும் போலும் கோலோடு நின்றான் இரவு. ஆட்சி அதிகாரத்தை கொண்டுள்ள அரசன் தன் அதிகாரத்தை கொண்டு வரி விதிப்பது வேல் போன்ற ஆயுதங்களை காட்டி வழிவரி செய்வதற்கு நிகரானது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஆட்சி அதிகாரத்துல இருந்த, அதான் வேலோடு வேல் காட்டி வேல் போன்ற ஆயுதங்களை காட்டி வழிப்பறி செய்கிறவங்களுக்கு இணையானது ஒரு ஆட்சி அதிகாரத்தை தன் கையில வச்சிருக்க அரசன் வரி விதிக்கிறதுக்கு சமம். இதுல போலும் அப்படிங்கிற ஓம உருபு வந்திருக்கிறதுனால இது உவமை அணி. வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு, அப்போ உவமை அணி. நாள்தோறும் நாடி முறையா செ முறை செய்யா மன்னன் நாள்தோறும் நாடு கெடும். அதாவது தன்னோட நாட்டில் நிகழ்கிற நன்மை தீமைகளை ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து ஆட்சி செய்யாத மன்னன் தன் நாட்டை நாள்தோறுமே இழக்க நேரிடும். அதுதான் சொல்றாங்க, ஒவ்வொரு நாளுமே வந்து அவனோட நாட்டை வந்து எப்படி நடத்துகிறான் அப்படிங்கிறத அவன் தெரிஞ்சுக்கணும். அப்படி இல்லைன்னா அவன் வந்து சீக்கிரமாக தன்னோட நாட்டையே வந்து இழக்க நேரிடும். நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னன் நாள்தோறும் நாடு கெடும். பன்யனாம் பாடற்கியன்பின்றேல் கண்யனாம் கண்ணோட்டம் இல்லாத கண். இது கண்ணோட்டம் அப்படிங்கிற அதிகாரம் ஐம்பத்தி எட்டு, கண்ணோட்டம் ஐம்பத்தி எட்டு, கொடுங்கோன்மை ஐம்பத்தி ஆறு, பெரியாரை துணைக்கோடல் நாற்பத்தி அஞ்சு. ஸோ பார்த்துக்கோங்க, கண்ணோட்டம்னா ஐம்பத்தி எட்டு. அதாவது இந்த பாடல் பண் எனாம் அப்படிங்கிற பாடல், பண்ணாலே நம்மளுக்கு என்ன இசை அப்படிங்கிறது தெரியும். அதான் பாடலோடு பொருந்தவில்லைன்னா இசைக்கு என்ன பயன் அப்படிங்கிறது தான் முதல் லைனு. அது போல இரக்கம் இல்லாததுனால கண்ணுனால என்ன பயன் அப்படிங்கிறது தான். அப்போ இது போல அப்படிங்கிறது ஓம உருபு மறைஞ்சு வந்திருக்கு, அதனால இது எடுத்துக்காட்டு உவமையணி. கர்மம் செய்யாமல் கண்ணோட்டம் வல்லார் குரிமை உடைத்தி உலகு. அதாவது நடுநிலையா கடமை தவறாக இரக்கம் காட்டுபவருக்கு இந்த உலகமே உரிமை உடையதாகும். கர்மம் சிதையாமல்னா நடுநிலை வந்து சிதையாம தன் கடமையை தின தவறாம ஒருத்தன் யாருக்கு இரக்கம் காட்டாம செய்யறானோ அவனுக்கு இந்த உலகமே அவனோட உரிமை உடையதாகும். அடுத்து பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். அதாவது இதுக்கு என்னன்னா ஏழாம் அறிவுல அந்த ஃபர்ஸ்ட் சீன் ஒரு ஞாபகம் வரும்ல, சூர்யாவுக்கு அந்த விஷம் கலந்த சாப்பாடை கொடுத்துருவாங்க, அதை சா தெரிஞ்சும் அவர் சாப்பிடுவார்ல. ஸோ அதுதான் இந்த பாட்டு. அதாவது விரும்பத்தக்க இயற்கை இயல்பை கொண்டவர்கள் பிறர் நன்மை கருதி நமக்கு நஞ்சு கொடுத்தாலும் அதை உண்ணும் பண்பாளர். அந்த ஏழாம் அறிவுல வர அந்த சூர்யா சீனை ஞாபகம் வச்சுக்கோங்க, அவருக்கு நஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னு அந்த போதி தர்மம் தெரிஞ்சு சாப்பிடுவார்ல. ஸோ அதான் பெயகண்டு நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். அதாவது ம நம்மளுக்கு விருப்பத்தக்கவங்க நம்மளுக்கு நஞ்சு கொடுத்தாரும் அது அதை வந்து உண்பவங்க தான் பண்பாளர்கள் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்து ஆள்வினை உடைமை அப்படிங்கிறது அறுபத்தி ரெண்டாவது அதிகாரம். அருமை உடைத்தென்ற சாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். ஒரு செயல் முடிப்பதற்கு இயலாது அப்படின்னு எண்ணி சோர்வு அடையாந்திருக்க வேண்டும். அச்செயல் முயற்சியுடன் முடிப்பது தான் பெருமை. அப்பா இதெல்லாம் என்னால் முடியப்பா, நான் இவ்வளோ நேரம் செஞ்சுட்டேன், இன்னும் என்னால் முடியலனால இதை என்னால் முடியாதுன்னு விட்டுட்டு போகாமல் ஏ முயற்சி செஞ்சு அந்த செயலை முடித்து காட்டணும், அதான் பெருமை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. தாளாண் என்னும் தகைமை கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. விடாமுயற்சி அப்படிங்கிற உயர்ந்த பண்பு கொண்டவர்களால் தான் மற்றவங்களுக்கு பிறருக்கு உதவுதல் அப்படிங்கிற உயர்ந்த நிலையை வந்து அடைய முடியும். இது எல்லாத்துக்கும் தெரியும். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சி செய்தால் ஒருவருக்கு செல்வம் புகும், முயற்சி இல்லாவிட்டால் அவருக்கு வறுமையே வரும். பொறியின்மை யாருக்கும் பழி அன்றறிவரி தாழ் வினை இன்மை பழி. அதாவது பொறினாலே எல்லாத்துக்கும் தெரியும் ஐம்புலன்கள். அதாவது ஐம்புலன்களில் ஏதாச்சும் குறை இருந்தால் அது இழிவில்லை, அறிய வேண்டியதை அறிந்து முயற்சி செய்யாததான் இழிவு அப்படின்னு சொல்லப்படுது. பொறியின்மை யாருக்கும் பழி அன்றறிவரி தாழ் வினை இன்மை பழி. ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது அற்றுபவர் அப்படின்னு சொல்லப்படுது. சோர்வில்லாத முயற்சி செய்வோர் செய்கின்ற செயலுக்கு இடையூறாக வரும் முன்வினையும் தோற்கடித்து வெற்றி அடைவர். கொடுப்பதும் கொடுப்பதும் துய்ப்பதும் இல்லார் கடிய கோடி உண் டாயினும் இல். பிறருக்கு கொடுக்காமலும் தானும் அனுபவிக்காமலும் இருப்பவங்க அடுக்கடுக்காய் பல கோடி பொருட்கள் பெற்றிருந்தாலும் அதனால பயன் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்று மரம் பழுத்தற்று அப்படின்னு சொல்லப்படுது. அற்று அப்படின்னு வந்திருக்கனால பழுத்தற்று, அற்றுனால இது ஓமையணி. பிறருக்கு உதவி செய்யாததால் ஒருவரால் விரும்பப்படாதவர் பெற்ற செல்வம் ஊரின் நடுவில் நச்சு மரம் பழுத்தது போன்றது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த பொருள்லாம் நல்லா வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அறிவுமதி அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. திருக்குறள் பற்றி உரை உரை ஊற்றி பார்த்தாலும், உரை ரெண்டு உரை வந்திருக்கு. உரை இல்லைன்னா இந்த உரை ஊற்றி பார்த்தாலும் புளிக்காத பால் தந்தை தந்த தாய்ப்பால் முப்பால் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் நெக்ஸ்ட்டு லெசன் பற்றி பார்க்கலாம். Thank you friends.